எத்தே எதிர்த்து வந்து விஜய் வந்து ஒரு வீடியோ அதுல வந்து மத்திய அரசியோ இல்ல தேர்தல் கண்டிக்காம இது பண்ணிருக்காரு கடைசியா நானும் ரவுடி தான் குரல் மாதிரி கடைசியா நானும் ரவுடி தான் குரல் குடுக்கற மாதிரி எல்லாம் நடத்துறாங்க கடைசியா நின்னு நானும் ரவுடி தான் குரல் குடுக்கறாங்க மாதிரி அவர் சேகையாருக்கும் கம்பராமாயணத்துக்கு வித்தியாசம் தெரியாது திராவிடன்னா எங்களுக்கு துணை முதல்வர் கூற்று நூற்றுக்கு நூறு உண்மையான கூற்று ஒரு நிமிஷம் அதை கண்டிப்பா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பணியை விரைவுபடுத்த சொல்றோம் சொல்லக்கூடாதுன்னா சொல்லுங்க பணியை விரைவுபடுத்த வேண்டியது தானே அதாவது திட்டங்கள் வந்து தாமதிக்கப்படுகின்ற நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு ஒப்பாக பண்ணுவாங்க அதே மாதிரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டிய அந்த திட்டங்கள் விரைவாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார் அந்த உத்தரவுக்கு ஏற்பதான் பல்வேறு துறைகளை சார்ந்த அமைச்சர்கள் திட்டப்படுகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றதா அந்த குறித்த காலத்திற்குள் அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதா என்று இந்த ஆட்சி காலத்தில் திராவிட மாட ஆட்சி காலத்தில் இது போன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன அந்த ஆய்வுகளில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் பொறியாளர்கள் இவர்களை அழைத்து வைத்து பணிகளை விரைவுபடுத்த சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்துகிறோம் அது கண்டிப்பல்ல அறிவுறுத்தல்